தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் தேசிய மாநாடு நடைபெற்றது.
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபா முன்னூற்று முப்பது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தேசிய மாநாட்டில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா உள்ளிட்டவர்களும் மாநாட்டில் பங்கேற்றனர். தேசிய மாநாட்டில் நான்கு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ் மக்கள் கூட்டணி ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற தீர்மானமும் இதில் உள்ளடங்குகின்றது.
எமது தனித்துவத்தை உலகறிய செய்யவும் எமது ஜனநாயக உரித்தை ஐக்கிய நாடுகள் மூலம் பரீட்சித்து பார்க்க ஒரு வேண்டுதல் மேடையாக இத்தேர்தலை பாவிக்கவுமே நாம் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்த உத்தேசித்துள்ளோம். நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்த இருக்கின்றோம் என்றவுடன் மூன்று முக்கிய சிங்கள வேட்பாளர்களும் தமது சேனை பரிவாரங்களுடனும் படைகளுடனும் இங்கு வந்து பதிமூன்றை தருகின்றோம் என்று சொல்லிச் சென்றிருந்தார்கள். போட்டி முடிந்ததும் பதிமூன்று வேண்டாம் என்பார்கள். பறிபோன அதிகாரங்களை திரும்ப மாகாண சபைகளுக்கு கையளிக்க உதவுவேன் என்று எனக்கு சொன்ன தற்போதைய ஜனாதிபதி கடைசி நேரத்தில் அந்த நடவடிக்கையில் இருந்து பின்வாங்கிவிட்டார். ஆகவே இவர்கள் தருவதாக கூறுவார்கள், தரமாட்டார்கள். தமிழ் பொது வேட்பாளர் இந்த கருத்தையே தமிழ் பேசும் மக்களிடையே முன்னிறுத்த இருக்கின்றார். அதாவது ஐக்கிய நாடுகள் சபையானது வடகிழக்கில் மக்கள் தீர்ப்பை கோரி தேர்தல் நடத்தட்டும், தமிழ் பேசும் மக்கள் எதனை கோருகின்றார்களோ அதனை வழங்க ஐக்கிய நாடுகள் முன்வர வேண்டும் என்ற கருத்தை சர்வதேசத்தின் முன் முன்னிலைப்படுத்தவே தமிழ் பொது வேட்பாளர் காத்து நிற்கின்றார். நாங்கள் யாவரும் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எங்களின் வாக்குகளை அளிப்போம் என்று உறுதி பூணுவோமாக.
கொள்கை ரீதியாக ஒன்று ஒன்றுபட்டு செயற்படுகின்ற ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகளையும் அரவணைத்தவாறு புலம்பெயர் தேச கட்டமைப்புகளுடனும் இணைந்த வகையில் தமிழர்களின் தாகம் வெல்ல உழைப்பதே இங்குள்ள ஒவ்வொருவரினதும் முதன்மை கடமையாகும் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். எமது சிந்தனைகளை மீள் வடிவமைப்புக்கு கொண்டு வருவதன் மூலம் காலத்தின் வேகத்துடனும் பூகோள மாற்றங்களுடனும் எமது மக்களின் அபிலாசை தளங்களில் இருந்து தடம் புரளாது பயணிக்க வேண்டியுள்ளது. இந்த நெருக்கடி மிக்க சூழலை எளிதாக கையாள்வதாயின் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் பிரதிநிதிகளும் புலத்தில் இருந்தவாறு இனத்தின் விடுதலைக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வரும் உறவுகளும் ஒருங்கு சேர தம் அரசியல் பயணத்தை முன்கொண்டு செல்வதற்கான எதிர்கால வழி வரைபடம் ஒன்றையும் அதுசார் கொள்கை வகுப்புகளையும் உருவாக்க வேண்டும். அத்தகையதோர் கள தளத்தில் நின்று எல்லா தரப்பினரையும் இணைத்து செயலாற்றுவதன் தேவை உணர்ந்த ஒருவனாக அந்த தளத்தின் இணைப்பு பாலமாக இருந்து என் எல்லா இயலுமைகளையும் கடந்தும் ஈழத்தமிழினத்தின் அரசியல் வேட்கையை சுமந்த பயணத்தின் பங்குதாரராக செயலாற்றுவதில் எனக்கிருக்கும் விருப்பையும் கடமையையும் நான் இவ்விடத்திலே வெளிப்படையாகவே பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்.